பல்லூர் விவசாயி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்க சக்கமால்புரத்தில் இருக்கிற மீன் பண்ணைக்கு வந்திருக்கோம். இந்த மீன் பண்ணையில் வெளிநாட்டு வகை மீன்களும் உள்நாட்டு வகை மீன்களும் நிறைய இருக்கதா சொல்லியிருந்தாங்க. அது என்னன்ட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம்.
இது என்ன வகை மீன்?
Taiwan reef, cichlid variety Taiwan reef.
மீன் பிடிச்சிட்டு அது என்ன வெரைட்டி, எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுங்கள்.
ஸ்ட்ராபெரி, இந்த ஸ்ட்ராபெரி அவங்க 350 வந்துடும் ஒரு பீஸ். இது எல்லோ மாஃப், இது உங்கள் 350 வந்துடும் ஒரு பீஸ்.
ஆனால் இந்த மீனோடைய அந்த பிஹேவியர்லாம் இருக்கும்லண்ணா.
இது உங்கள் சல்ஃபர் ஹெட், இது உங்கள் ஒரு மீன் 300 வந்துடும். இது அல்பினா பீகாக், இது 300 வந்துடும். இது ரெட் ஆஃப், அது 250 வந்துடும். இது லிவிங் ஸ்டோனி, இது 300 வந்துடும். இது எலக்ட்ரிக் ப்ளூ பீகாக்கு, இது 300 வந்துடும். இது பிளாக் கார்கோ, இது 200 வந்துடும்.
இது எல்லோ ஹஸ்பீஸ், இது 250 வந்துடும்.
இது என்ன வகை மீன்?
இது பீனஸ் வெரைட்டி ஃபுல் சைஸ்.
இது ப்ரைஸ் என்ன வருது?
இது ப்ரைஸ் உங்க 700 வந்துடும். இதுக்கு இது ஃபுல் சைஸ், இது மேலே சைஸ் கிடையாது, அதுக்கே ரேட் கூட.
இது சின்ன சைஸும் இதே ரேட்டு தானா?
இல்லை இல்லை, சின்ன சைஸ்னால் அவங்க 2 இன்ச்சு சைஸ்னால் ஒரு மீன் 40 ரூபா வந்துடும், 40 ருபீஸ்.
ஆ சரி
3 இன்ச்சுன்னா 75 வந்துடும்.
சரி.
அது சைஸ் வரைக்கும் ரேட்டு. இதுன்னா அடல் சைஸ், அதுக்கு இது 700.
ஓஹோ, அடல். இது என்ன வகை?
இது உங்கள் பேர் ரெட் அம்ப்ராஸ்,
ஆ
வேலைன்னா 2500 வந்துடும்.
2500. இல்லை, இதில் பெரிய சைஸ் இருக்கா? அது சின்னது தான்?
இது அடல் சைஸ்.
இது அடல்ட் சைஸ் தான்.
இது உங்க இம்போர்ட்டட் வெரைட்டி.
இம்பார்ட்டன்ட்.
இது ஆரஞ்ச் மாஃப்.
ஆரன்ஸ் மஃப். இதோட ப்ரைஸு
இது ப்ரைஸ் 350 வந்துடும்.
350. இதில் பெரிய சைஸ் இருக்கா?
இதுன்னா அடல் சைஸ்.
இதுதான் அடல்ட்டு. இதுலேருந்து பெருசு இல்லை,
இது உங்க நார்மல் வெரைட்டி.
நார்மல்.
இதுனா உங்க இம்போர்ட்டட் வெரைட்டி, பேர் ப்ளூ நியன்.
ஆ Blue neon.
இது உங்க இந்த இது அடல் சைஸு.
ஆ
இது ஒரு மீன் உங்க 1500 வந்துடும்.
1500.
ஆமாம், 1500. உங்கள் 2 இன்ச்சு சைஸ்னால் ஒரு மீன் 500 வந்துடும்.
500.
3 இன்ச்சு உங்க 750 வந்துடும். இது இம்போர்ட்டட் வெரைட்டி.
இது இவங்க டக்ஸ் பேர். இது உங்கள் ரேட்டு 2500 வந்துடும்.
அடல்ட் சைஸே எவ்வளோ தானே?
அடல்ட் சைஸ் இது.
கம்ப
சின்ன சைஸ்னா உங்கள் 2 இன்ச்சு சைஸ்னா ஒரு மீன் 100 வந்துடும்.
ஒரு மீன் 100.
இது எவ்வளோ நாள் ஆகும் இவ்வளோ பெருசாக?
இது எவ்வளோ உங்கள் ஒரு வருஷம் ஆகும். இது ப்ளூ டால்ஃபின்.
டால்ஃபின்.
ம், அடல்ட் சைஸ் இது.
இது அடல்ட் சைஸே எவ்வளோ தானே?
உங்கள் வந்து ப்ரைஸ் உங்கள் 3000 வந்துடும் ஒரு மீன்.
ஒரு மீன் 3000.
2 இன்ச்சு சைஸ்னா ஒரு மீன் 100 வந்துடும்.
அந்த சின்னதாக இருக்குது 100?
இது ஃபீமேல் இது.
ஃபீமேலா?
ம், இது ஃபீமேல்.
ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தானா இல்லை?
ஆமாம், ஒரே பீஸ். இது பேர் பெட்ரா தித்திம்பா.
பெட்ராஜிட்டி.
தித்திம்பா.
பெட்ராஜிட்டிம்பா.
உங்கள் இது உங்கள் அடல்ட் சைஸ்.
ப்ரைஸு?
இது 1500.
1500. சின்னதுன்னா இதில்?
சின்னதுன்னா உங்கள் 2 இன்ச்சு சைஸ்னா ஒரு மீன் 100 வந்துடும்.
100?
இது பேர் மாலவி நைஃப் ஃபைட்டர்.
மாலஃபினா ஃபைட்டர்.
ப்ரைஸ் உங்கள் 1500 வந்துடும்.
1500. அடல்ட் இது.
இது 2 அடல்ட் சைஸ் இது. அடல்ட்டுக்கு அதுதான் ரேட்டு. 2 இன்ச்சு சைஸ்லன்னா ஒரு மீன் 40 ருபீஸ்.
40 ருபீஸ்.
இது உங்கள் நார்மல் வெரைட்டி.
நார்மல் தண்ணி.
இது பேர்?
இது பேர் உங்க முஃபானா.
உஃபானா.
ம்.
இது அடல்ட் சைஸா?
இது அடல்ட் சைஸ்.
இது ப்ரைஸு?
1500.
1500. சின்னதுன்னா அப்போனா?
2 இன்ச்சு சைஸ்னா உங்க ஒரு மீன் 100.
ஒரு மீன் 100.
இது இம்போர்ட்டட் வெரைட்டி.
இது பேர்?
இது பைக்கல்.
பைக்கல்.
ம். இது இப்போ ப்ரைஸ் உங்க 350.
350. அடல்ட் சைஸா?
அடல்ட் சைஸ்னா ஒரு மீன் உங்க 1500 வந்துடும்.
இது சின்னது.
அடல்ட் சைஸ்.
ஆ.
சின்ன சைஸ்னா ஒரு மீன் 40 ருபீஸ்.
40 ருபீஸ். இப்போ இது அடல்ட்டா இல்லை சின்னதா?
இது மீடியம்.
மீடியம்.
இது எங்கள் பேர் பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை. இது ப்ரைஸு?
இது உங்க 350.
350.
அடல்ட் சைஸ்னா அது 1000 வந்துடும். அது சின்ன இது மீடியம்.
இது மீடியமா?
2 இன்ச்சுன்னா உங்க 40 ருபீஸ்.
40 ருபீஸ்.